எந்த ஒரு சினிமா பிரபலமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ரசிகர்கள் ரசிகைகள் தாங்க பெரிய கேடயம், பெரிய பரிசு. அவங்க இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. வந்து அது எவ்வளோ பெரிய இதுவாக இருந்தாலும் இருக்கட்டுங்க, அந்த ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை வந்து சாதாரண ரசிகர்கள், அதி தீவிர ரசிகர்கள், வெறி பிடித்த ரசிகர்கள்னு நம்ம பார்த்துருக்குறோம். வெறி பிடித்த ரசிகர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க இந்திய சினிமாவில், தமிழ் சினிமாவிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கும் வெறி பிடித்த ரசிகர்கள் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு வித்தியாசமான ரசிகைன்னு கூட சொல்லலாம். யாருமே எதிர்பார்க்காத இந்திய அளவில் பெரும் பேசும் பொருளாக மாறின ஒரு விஷயம், பாலிவுட் நடிகர் சஞ்சய் தத்திற்கு 72 கோடி ரூபாய் சொத்துக்களை ஒரு ரசிகை வந்து எழுதி வைக்கிறேன், எழுதி வைக்கிறதுக்கு ரெடி, எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். சஞ்சய் தத்துக்கு அது பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு. அந்த 72 கோடி சொத்தை எழுதி வச்ச அந்த ரசிகை யார், அவருக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? சஞ்சய் தத் கொஞ்ச நேரம் ஆச்சரியமாயிட்டாரு. அதை ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலையா, அதனுடைய பின்னணியில் யார் இருக்காங்க, உண்மையாக இது ரசிகை தான் இந்த வேலையை பண்ணதா, இல்லை வேற யாராவது நமக்கு எதிராக பண்ணவங்களா? ஏன்னா சஞ்சய் தத்தினால எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒன்று பிரச்சனை, அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தவர் தான் அந்த கதையை நான் சொல்கிறேன். வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் வந்து உண்மையிலே என்ன நடந்தது, ரசிகர்லாம் இப்படி தான் இருப்பாங்களான்னு நான் எத்தனையோ ரசிகர்களை பார்த்துருக்கேன், எத்தனையோ ரசிகர்களுடைய பேட்டியெல்லாம் எடுத்திருக்கேன். நிறைய சொல்லலாம். வந்து ரத்தத்தில் கடிதம் எழுதின ரசிகர்கள், கடவுள் முரளி வாழ்கன்னு கரித்துண்டில் வந்து வெறித்தனமாக எழுதி போன ரசிகர்கள், இப்படி பல ரசிகர்களை பார்த்துருக்கோம். ஆனால் என்னடா வித்தியாசமான ரசிகர்னு கடந்த 4 நாட்களுக்கு முன் ஒரு பிரபல வங்கியிலிருந்து சஞ்சய் தத்திற்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. அந்த வங்கி மேலாளர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, இவர் தான் அட்டன் பண்ணுறாரு. சார், இது மாதிரி நான் வந்து ஒரு பிரபல வங்கியில், தனியார் வங்கியில் நான் இருக்கேன். இங்கே வந்து நிஷா பட்டேல் அப்படின்ற ஒரு அம்மா, 62 வயசு, அந்த அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா, பேங்க் அக்கௌண்ட்டில் 25 கோடி இருக்குது, இந்த 25 கோடியும் நடிகர் சஞ்சய் தத்தோடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்னு அவர் கொஞ்ச நேரம் பதறி போயிருக்காரு, ஆச்சரியமாயிருக்காரு. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் உண்மையிலே மேனேஜர் தானா? சார் நான் சத்தியமாக மேனேஜர் தான் அப்படின்னா, இருங்க எங்கள் மேனேஜர்கிட்ட பேசுங்கன்னு சஞ்சய் தத் அவர் மேனேஜரும் அவருடைய வழக்கறிஞர்கிட்ட பேசும்பொழுது, சார் உண்மைதான் அப்படின்போது அடுத்து ஒரு ஃபோன் கால் வருது. வந்து சார் அதே நிஷா பட்டேல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சொத்துக்கள் மொத்தத்தையும் வந்து சஞ்சய் தத்துக்கு எழுதி வச்சிருக்கேன்னாரு. இவருக்கு யாருங்க அது நிஷா பட்டேல், உண்மையாக என்னங்கன்னு போது உள்ளே இறங்கி sanjay dutt ஆட்கள் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது மும்பையினுடைய புறநகர் பகுதியில் வசித்து வந்தவங்க தான் அந்த நிஷா பட்டேல். 62 வயசு. அவங்க நோய்வாய்ப்பட்டு கடந்த சில நாட்களாக அவங்க படுத்த படுக்கையாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வீடு, வங்கியில் வந்து 25 கோடி சொத்து, மும்பையில் வீடுன்னா பார்த்துங்க எப்படி இருக்கும். இப்படிலாம் இருந்த அவங்களுக்கு திருமணம் ஆனதா ஆகலை என்ற விவரம் நான் தேடி பார்த்து எந்த மீடியாவிலும் பெருசாக போடல, மேபி ஆகலைன்றாங்க. வந்து சரி, sanjay dutt வந்து என்னத்துக்கு இவங்க வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின் பொழுது முதல் கட்ட விசாரணையில் என்ன வருதுன்னா, ஏங்க அவங்க வந்து உங்களுடைய வெறித்தனமான ரசிகை அப்படின்றாங்க. வந்து என்னதான் வெறித்தனமான ரசிகையாக இருந்தால் கூட எனக்கா அப்படின்றார் வந்து. ஏன்னா sanjay dutt சாதாரண நடிகர் கிடையாது. அதை தாண்டி இன்றைய காலகட்டத்தில் வந்து எத்தனையோ கான்கள், அப்புறம் இந்த யங்ஸ்டர் இளம் நடிகர்லாம் வந்துட்டாங்க, அமிதாப்புக்கு இன்னும் இருக்காங்க. நமக்கு வந்து சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுக்குற அளவுக்கு ரசிகையா, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக விசாரிங்க அப்படின்றாரு. வந்து தீவிரமாக விசாரிச்சுட்டு உண்மைதாங்கன்றாங்க. அந்த அம்மா கைப்பட 1க்கு இல்லை 2 இல்லை 3 லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. ஒரு லெட்டரை வந்து பிரிக்காமலே ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது செல்ஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க. வந்து தன்னுடைய இதுக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க. அந்த லெட்டரும் அப்படியே இருக்கு அப்படின்றாங்க. வந்து இவருக்கு பெரிய ஆச்சரியமாயிடுது. வந்து என்னதான் நடந்தது, இப்படி ஒரு ரசிகையான்னு அவரால் தாங்கவே முடியல. ஏன்னா sanjay தத்துடைய திரை வாழ்வில் எத்தனையோ ரசிகர் ரசிகைகள்லாம் சந்திச்சிருப்பாங்க. இப்படியா அப்படின்னு நான் அந்த sanjay dutt விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் தமிழ் சினிமாவுக்குள்ளே வருவோம். வந்து தமிழ் சினிமாவுக்கு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், அதை தாண்டி நிறைய பேருக்கு ரசிகர்கள் தான். நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கான ரசிகர்கள் வந்து இதே வெறித்தனமான ரசிகர்கள் எத்தனையோ பேரை சொல்லிக்கிட்டே பார்க்கலாங்க. வந்து அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு நான் sanjay dutt விவகாரத்துக்குள்ளே வரணும். சிங்கப்பூரில் ஒருத்தர் வந்து எம்ஜிஆருடைய பேரில் ஒரு ட்ரெய்லர் கடை வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் இந்தியா கிளம்பி வந்துடுறாரு. எம்ஜிஆரை பார்க்கறதுக்காக வந்துடுறாரு. சென்னைக்கு வராரு. டி நகரில் இருக்கு ஆற்காடு சாலையில் அவருடைய வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தவொடனே சிங்கப்பூர்லேருந்து வராங்கன்னொடனே அவர் வர சொல்லிடுறாரு எம்ஜிஆர். வர சொன்னோடனே என்ன ஒரு பிரமாதமான கோட்டு ஒன்று தைச்சுன்னு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. எம்ஜிஆர் பார்க்குறாரு, வந்து இவ்வளோ அழகாக நேர்த்தியான கோட்டு. அது என்ன பண்ணுறாரு, அங்கேயே போட்டு பார்க்குறாரு. அவர் பெரிய ஆச்சரியமாயிடுது. என் அளவு உங்களுக்கு எப்படி தெரியுன்றார். உங்கள் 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 பாடி ஃபிட்னஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரேன். எங்கள் திரைப்படங்கள்லையும் பத்திரிகையில் வர ஃபோட்டோக்களிலும் ஒரே ஃபிட்னஸில் இருக்கிறீங்க, இதை விட வேறு என்ன வேணாலும். எம்ஜிஆருக்கு வந்து அந்த அந்த உடல் இதுவை பற்றி சொன்னால் குஷி ஆகிடுவார். பயங்கர உற்சாகமாயிட்டார். உற்சாகமாகி உட்காருங்கன்னு சொல்லி அந்த கோட்டை வந்து உதவியாளர்கிட்ட இருந்து பத்திரமா வைங்கன்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, உள்ள பைக்குள்ளே இருந்து ஒரு 20,000 ரூபாய் மதிப்புள்ள சிங்கப்பூர் டாலரை எடுத்து கையில் கொடுக்குறாரு. எம்ஜிஆர் கையில் வாங்க மாட்டேன்றார் எம்ஜிஆர். இது என்னன்னு கேட்குறாரு. ஐயா, அந்த டெய்லர் கடை வந்து உங்கள் பேரில் தான் நான் நடத்திட்டு இருக்கேன். உங்கள் பேரை வச்சு தான், உங்கள் அனுமதி இல்லாமல் உங்கள் பேரில் தான் நடத்துகிறேன். $100க்கு $1ன்னு நான் சேர்த்து வச்சது வந்து அதில் கிடைத்த வருமானம் இந்த 20,000 சிங்கப்பூர் டாலர், இதை நீங்கள் வச்சுக்கணுன்னு எம்ஜிஆருக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுது வந்து. ஏன்னா அவரே கொடுக்குற ஆள், என்னையா வித்தியாசமான ரசிகனாக இருக்கிற நீ அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு வர சொல்கிறார். நம்ம ஊர் காசு 10,000 ரூபாய் எடுத்துன்னு வந்து அதோடு சேர்த்து இதை நீ வச்சுக்கன்னு கொடுக்குறாரு. அவர் கேட்குறாரு, எதுக்கு 10,000 ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா, என்னுடைய பேரில் ஒரு டெய்லர் கடை ஆரம்பித்து அந்த கடை நஷ்டம் இல்லாமல் பெரிய லாபத்தில் இயங்குதுன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் இந்த 10,000 ரூபாய் அப்படின்னு நினைப்பேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒரு ரசிகர் வந்து வெறித்தனமான ரசிகர். எப்படின்னா, நாடோடி மன்னன் படம் பல ஊர்களில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ என்ன ரிப்பீட் ஆடியன்ஸு. அப்போ ரிப்பீட் ஆடியன்ஸ்னால் ரிப்பீட் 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 ஆடியன்ஸ் தான். ஏன்னா வேறு பொழுதுபோக்கு கிடையாது. அதுவும் எம்ஜிஆர் படங்கள்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை. போடியநாயக்கனூரில் படம் பார்க்குறதுக்கு காசு இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ரத்தத்தை விற்று அந்த காசில் வந்து படம் பார்க்குறாங்க. மருத்துவமனைக்கு போய் ரத்தத்தை கொடுத்தா காசு கொடுப்பாங்க. அந்த காசை கொண்டு வந்து படம் பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற மருத்துவருக்கு ரொம்ப மனசு கவலையாகிடுது அது. ஏன்னா இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்ச நாள் செத்து போயிடுவாங்க இவங்க, நோய்வாய்ப்பட்டு இதுவாகிடுவாங்கன்னு எம்ஜிஆர் உடைய மருத்துவர் PR சுப்பிரமணியத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் அந்த மருத்துவர் போடி நாயக்கனூர் போடியிலேருந்து ஃபோன் பண்ணுறாரு. இது மாதிரி சம்பவங்க, இது எப்படியாவது வந்து அவர் தலைவர்கிட்ட காதுக்கு சொல்லுங்க அப்படின்றார். எம்ஜிஆருக்கு சொல்கிறாங்க. சொன்னவுடனே அவர் பதறி போகிறாரு. வண்டியை போடி நாயக்கனூர் விடுறான்றார். விட்டவுடனே அந்த அந்த ரசிகர் எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒரு திருமண மண்டபத்தில் அசம்பிள் பண்ணிடுறாங்க. ஓன்னு கத்துறாங்க. கத்தனா அவர் கேட்குறாரு, என் படத்தை ஒரு முறை பார்த்தா போதும் இல்லை, எதுக்கு நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. உங்கள் படத்தை நாங்கள் திரும்ப திரும்ப பார்ப்போங்க, என்கிட்ட துட்டு கிடையாது, ரத்தத்தை விற்று பார்ப்போன்றாங்க. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, உங்ககிட்ட காசு கிடையாது இல்லை, எனக்கு மணி ஆர்டர் பண்ணுங்க, நான் உங்களுக்கு காசு அனுப்புறேன்றார். மணி ஆர்டர் பண்ணுறேன், நான் காசு அனுப்புறேன்றார். அது சொன்னது மட்டும் கிடையாது, திரும்ப போறாரு எம்ஜிஆர். அதே போல் மணி ஆர்டர் பண்ணுறாங்க, காசு அனுப்புறாரு எம்ஜிஆர். அதில் படம் பார்க்குறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு வெறித்தனமான ரசிகர்கள். இப்போ sanjay dutt விவகாரத்துக்குள்ளே வருவோம். உண்மையிலே இறங்கி பார்க்கும்போது இந்த நிஷா பட்டேல் யார் அப்படின்னா, sanjay தத்தோட மிக தீவிர ரசிகை. sanjay தத்தை ஒருதலையாக லவ் பண்ண ஒருத்தர். sanjay தத்தை வந்து இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது, தூரத்துலேருந்து பார்த்துருக்காங்க. sanjay தத்துக்கு இவருக்கு தொடர்பே கிடையாது. தன்னுடைய 72 கோடி சொத்துக்களை அவர்கிட்ட கொடுக்குறாங்க போது அதை வந்து மறுத்துட்டார். இதை நான் உரிமை கோர மாட்டேன், அது அவங்க சொந்தக்காரங்களாம் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுத்துருங்கன்ட்டு அவர் பெரிய ஆச்சரியமாயிடுது. அதே சமயம் sanjay dutt என்ன சொல்கிறாரு, எனக்கு 300 கோடி ரூபா சொத்து இருக்குது, துபாயில் ஒரு பெரிய வீடு இருக்குது, ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க, யார் சொத்தோ பாவம், அது எனக்கு வேணாம், தேவையில்லை. ஆனால் அதை தாண்டி அவருடைய அன்பு வந்து எப்படியாப்பட்ட இறக்கும் தருவாயில் எனக்கு கொடுக்குறாங்கன்னா அது எப்படியாப்பட்ட அன்புன்னு அவர் நெகிழ்ந்து போகிறார். வந்து அதுதாங்க ஒரு சினிமா கலைஞனுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் வந்து, ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா sanjay dutt வாங்குற சம்பளம் வந்து 8லிருந்து 12 கோடி ரூபா. ஹையஸ்ட் பேமெண்ட் எந்த படத்துக்கு வாங்கியிருக்காங்கன்னா லியோவுக்கு வந்து 19 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க அந்த படத்துக்கு. குறிப்பாக லியோ படத்தில் அவருக்கு நடிக்கிற மாதிரி ஒரு ஆர்வமே கிடையாது, விருப்பமே கிடையாது. ஆனால் விஜயை பற்றி மாஸ் விஜயை பற்றியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு இந்த படம் வந்து பெரிய அளவில் எடுக்கிறாங்க, காஷ்மீரில் எடுக்கிறாங்கன்னு ஓகேன்னு வந்தாச்சு. வந்த பிறகு தான் அந்த காஷ்மீர்லேயே விஜய்க்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் நெகிழ்ந்து போயிட்டாராம். ஏங்க, நான் பிறந்து வளர்ந்தது மும்பை, நான் பெரும்பாலும் இருந்தது டெல்லி, நான் பல முறை வந்து காஷ்மீருக்கு வந்திருக்கிறேன் படப்பிடிப்புக்காக. சவுத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்து இங்கே வந்த பிறகு உங்களை பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நெகிழ்ந்து போயிட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த படப்பிடிப்பு தளத்தில் நம்ம பிக் பாஸ் மாயா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து தமிழ் சொல்லி கொடுத்தது sanjay dutt. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, sanjay dutt கடைசியாக வாங்கின ஹையஸ்ட் பேமெண்ட் வந்து லியோவில் தான் ஆண்டனி தாஸ் அப்படின்ற ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பார். உண்மையிலேயே அந்த கொடுத்த பில்டப்புக்கு சரியாக sanjay தத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன் லோகேஷ் தவற விட்டாருன்னு தெரியல. ஓகே, இப்போ sanjay dutt விவகாரத்துக்குள்ளே வருவோம். சரி, sanjay dutt யாருங்க சாமி அவர் அப்படின்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சுனில் தத்துன்ற ஒரு இந்துவுக்கும் Nargis என்கின்ற ஒரு முஸ்லீம் தாய்க்கும் பிறந்தவர் தான் வந்து sanjay dutt. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான். சின்ன வயசுலேருந்து அம்மா மேலே ஒரு பயங்கரமான ஒரு பிரியம், அம்மா மேலே ஒரு தனிப்பட்ட முறை பாசம். அம்மா தான் அவருக்கு எல்லாமே. அவர் ராக்கின்னு ஒரு படத்தில் முதல் முறையாக அறிமுகமாகறாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சக்கர நாற்காலியில் இருக்காங்க, ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்காங்க. அந்த சக்கர நாற்காலியை பிடிச்சி கூட்டின்னு வராரு. யார்? sanjay dutt கூட்டின்னு வராரு. அம்மா வந்து தன்னுடைய முதல் படத்தை பார்த்தாகணும், தன்னுடைய படத்தைன்னு சொல்லி தியேட்டருக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறாங்க. அம்மா அழறாங்க, உட்கார முடியல, வலி தாங்க முடியல அவங்களால வந்து. ஆனால் இன்டர்வல் வரைக்கும் மகனுக்காக பொறுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் sanjay dutt புரிஞ்சுக்கிறாரு, கூட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இல்லை, மகன் எந்த ஒருத்தன் கஷ்டப்படக்கூடாதுன்னு பையனுடைய கையை இருக்க பிடிச்சிக்கிறாங்க. அந்த படத்தை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு அடுத்த ஒரு இரு தினங்களை அவர் இறந்து போகிறாரு. இறந்து போனவுடனே அந்த இறப்பு, தன்னுடைய தாயினுடைய இறப்பு அவரால் தாங்கவே முடியல. அங்கிருந்தால் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார் வந்து. அதன் பட வாய்ப்புகள் கிடைக்கிறது. போதை பழக்கம் நம்ம ஊர் கார்த்திக் மாதிரி ஏறக்குறைய ஆயிடுறாரு வந்து. சரியாக ஷூட்டிங் போகிறது கிடையாது, பல இடங்களில் சொதப்பல், பல இடங்களில் தகராறு, நல்ல ஆர்டிஸ்ட் ஏன் அப்படிலாம் ஆயிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வருது. அப்புறம் இடையில இடையில யாரோ அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. அவருக்கு ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட் ஆகிறாரு. அது யாருன்னா ராஜ்குமார் இரானி. அவர் நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. சஞ்சய் தத்துக்கு அவருக்கும் வந்து அந்த ரேப்போ, அந்த வேவ்லென்த் வந்து செட் ஆகுது. அவர் பேச்சை கொஞ்சம் கேட்குறாரு. கேட்டு கல்நாய்க்குன்னு ஒரு படத்தில் அவர் நடிக்கிறாரு. கல்நாய்க்கில் வந்து ஒரு தீவிரவாதி வேஷம் வந்து பெரிய ஹிட் அந்த படம். அந்த படம் ரிலீஸ் ஆகுது. மும்பையில் இந்து முஸ்லீம் கலவரம் ஏற்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தொடர் குண்டுவெடிப்பு நடக்கிறது. கலவரமாக மாறுது. தீவிரவாதிகள் யாருன்னு ஒரு வேட்டையாடுறாங்க. அந்த சமயத்தில் தான் sanjay dutt வீட்டில் அனுமதி பெறாமல் சட்டவிரோதத்திற்கு புறம்பாக AK-47 துப்பாக்கி அவர் வச்சிருக்காருன்னு சொல்லி அவரை கொத்த தூக்கி வராங்க. இவர் வந்து தாவத்தோட பின்னணியில் இருக்கிற ஆள் அப்படின்னு சொல்லி கூட்டு போகிறாங்க. அந்த வழக்கு விசாரணை நடக்குது. ஒரு ஆண்டுக்கு பிறகு அவர் மறுபடியும் வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜாமீன் கொடுத்த பிறகு தடா நீதிமன்றம் அவரை தூக்கி ஒரு 5 வருஷம் வந்து பூனே சிறையில் போடுறாங்க. பூனே சிறையில் போட்டோடனே அவர் வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. 5 வருஷம் ரொம்ப அதிகம் அப்படின்போது ஒரு வருஷமாக குறைக்கிறாங்க. குறைச்ச பிறகு அவர் தண்டனை காலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும்போது இடையில் அவருடைய நன்னடத்தை காரணமாக வெளியே விடுறாங்க. இந்த பூனே சிறைவாசலில் மனைவியும் மகளும் இந்த ராஜ்குமார் இரானியும் அவருடைய ஆதரவாளர்களும் ரசிகர்களும் சூழ இருக்கிறாங்க. அவர் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் விடுதலை ஆயிட்டேன், ஆனால் இனிமேல் நான் வந்து மும்பையில் சுதந்திரமாக நடமாட முடியாது அப்படின்னு அழறாரு. அந்த சமயம் தான் ராஜ்குமார் இரானி சொல்கிறாரு, நீ நடமாட முடியும், நான் உன்னை பழைய சஞ்சய் தத்தா மாற்றி காட்டுறேன், நீ வா, எதுக்கும் கலங்காத நண்பான்றாரு. இல்லை இல்லை முடியாது, என் பேரே டேமேஜ் ஆகி போச்சு, இனிமேல் நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து நின்னா என் மேலே சாணி அடிப்பானுங்க, என் போஸ்டரை கொளுத்துவானுங்க, முடியாது ராஜ்குமார் வேணாம் அப்படின்றாரு. நீ வா, நான் பார்த்துக்கிறேன், டைரக்டர் தானேங்க வந்து ஒரு கர்த்தா, நீ வா நான் பார்த்துக்கிறேன்றாரு. sanjay dutt துளி கூட நம்பிக்கை இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்றாரு. ஏன்னா அந்த மனக்குமுறல் வந்து தன்னை வந்து ஒரு வேற விதமாக சித்தரிக்கிறேன். அப்போ சஞ்சய் தத்துக்காகவே எழுதுறார் ஒரு கதை. அந்த கதை தான் Munnabhai MBBS. Super duper hit வந்து நம்ம ஊரில் வசூல் ராஜா MBBS Kamal நடித்தார்.
வேற விதமாக, அதாவது வந்து sanjay dutt பண்ணாத கேரக்டர் கிடையாது. கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேதம், காமெடியன், அந்த காமெடியில் வேற விதமாக கலக்குது அந்த படம். முன்னாபா எம்பிபிஎஸ் வந்து பிளாக் பஸ்டர். அப்போ தான் sanjay dutt வந்து கட்டுப்பிடிக்கிறார், ராஜ்குமார் இரானி வந்து கட்டுப்பிடிக்கிறார். நீ நண்பன் இல்லை, என்னுடைய சகோதரன் சொல்கிறாப்புல. நான் எனக்கு மறுவாழ்வு கொடுத்துட்ட, நீ எல்லாத்தையும் மறந்துட்டாங்க மக்கள். அதுதான் மக்கள் வந்து ஒரு கலைஞனை எந்த விதத்துலையும் அவங்க வந்து வீணடிக்க மாட்டார்கள். அந்த கலைஞனை எந்த விதத்திலையும் கலங்கப்படுத்த மாட்டார்கள். அவங்க கிட்ட நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா அந்த அந்த ரசிகர்கள் உன்னை கொண்டாடுவாங்கன்னு அந்த முன்னாபை எம்பிபிஎஸ்ஸை வெற்றி படமாக்கும்போது சொல்கிறாரு. அந்த ராஜ்குமார் இரானி தான் பிற்காலத்தில், அதாவது சமீப காலத்தில் சஞ்சய் தத்துடைய பயோபிக்கே சஞ்சு அப்படின்ற பேரில் வந்து இயக்குறார். ரன்பீர் கபூர் நடித்த அந்த படம், அந்த படமும் சூப்பர் ஹிட்டு. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, sanjay dutt அடுத்து வந்து இந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஆடினார் இல்லைங்களா, அது வந்து என்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றுன்னு. அதன் பிறகு ஒரே லைனப்பில் KGF 2லாம் வந்த பிறகு வேற லெவலில் கொண்டாடிட்டாங்க. அப்போ தான் சொன்னார் வந்து, சவுத் இந்தியாவில் இந்த மாதிரி ரசிகர்களை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஒரு KGF 2 ஆகட்டும், ஒரு லியோ ஆகட்டும், இதெல்லாம் நடித்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவிலேருந்து எத்தனையோ படங்கள், தமிழ்லேருந்து, தெலுங்குலேருந்து, கன்னடத்துலேருந்து எத்தனையோ படங்கள் வந்தது. நான் அசால்ட்டாக இடது கையில் அதை வந்து ரொம்ப தள்ளி விட்டுட்டேன். அது என்னுடைய தப்பு. அன்பு எங்கேருந்தோ எங்கிட்ட எனக்கு வந்து பெறப்படும். அதுவும் சவுத் இந்தியாவிலிருந்து அன்பு அபரிதமாக எனக்கு கிடைச்சது வந்து இந்த ரெண்டு படத்து மூலியமாக தான் சொல்லியிருந்தார். அப்படியேப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு நபரை அவர் உருவத்தில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஜெண்டிக்காக இருப்பார். மற்றபடி ஒரு ஷாருக் கான் மாதிரியோ, salman khan மாதிரியோ, அமிதாப் மாதிரியோ ஒரு ஸ்டைலிஷான இது கூட கிடையாது. முட்டை முட்டை கண் இருக்கும். ஆனால் அன்பும் ரசிகையும் அந்த காதலும் ஒரு பெண்ணிற்கு எங்கிருந்தோ வந்திருக்குது. அந்த பெண் வந்து உருகி உருகி லவ் பண்ணியிருக்கிறா, காதலிச்சிருக்கிறா. தன்னுடைய சொத்துக்கள் 72 கோடியும் அவருக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது அந்த காதல் எப்படியாப்பட்ட காதல். இது தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா sanjay dutt ஒரு 3-4 நாள் தூங்கியிருக்க மாட்டார். அந்த ஆள் வந்து கண்டிப்பாக தூங்கியிருக்க மாட்டார். என்னையா அப்படின்னு வந்து மாறி இருப்பார். வந்து இதெல்லாம் தாண்டி இது எனக்கானது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அநேகமாக அவருடைய குடும்பத்தை தேடி கண்டுபிடிக்கிற வேலையில் sanjay dutt ஆட்கள் இறங்கியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.